அரச காணிகள், மக்களுக்கு வழங்கப்பட்ட காணிகளையே கிளிநொச்சி மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பல்வேறு வழிகளில் திட்டமிட்டு அபகரிக்க முயன்றிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மண் அள்ளுகின்றார், கிளிநொச்சி மண்ணை விற்கின்றார். இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை கைப்பற்றுறது, அரச காணிகளை வந்து கைப்பற்றுறது, மக்கள்கிட்ட இருந்து காணிகளை பறிக்கிறது போன்ற விஷயங்களையும் இவர் ஆர்வம் காட்டியிருக்கிறார். மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு வர்த்தக புள்ளியாகவும் கோடீஸ்வரராகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மாறியிருக்கின்றார். ஸ்ரீதரன் இவ்வாறான காணிகளை எடுத்து இந்த காணிகள் தங்களுக்கு தேவை, தாங்கள் சேரிட்டி ஒர்க் செய்கின்றோம், குளப்பக்தி போடுகின்றோம், தையல் நிலையம் நடத்துகின்றோம், கம்ப்யூட்டர் நிலையம் நடத்துகின்றோம், வர்த்தக சம்மேளனத்துக்கு ஒரு இடம் தேவை என்று பல்வேறு கதைகளையும் சொல்லி இந்த காணிகளை அபகரித்து ஸ்ரீதரனுடைய நபர்கள், அவரால் தூண்டப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் வரை, அவர்களில் சிலர் ஆசிரியர்களாகவும் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் வந்து இந்த வேலிகளை எல்லாம் பிடுங்கி எறிந்து, எல்லைகளை பிடுங்கி எறிந்து மிக மோசமான வன்முறையில் இறங்கி இருக்கின்றார்கள். ஸ்ரீதரனுடைய மற்றொரு கையாளாக செயற்படுகின்ற தவிசாளர் வேளமாலிதன் அவர்களும் சிலருடைய காணிகளை அபகரித்தது, பாலியல் லஞ்சம் கோரினது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதே போல இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களும் ஒரு பொது கட்டமைப்புக்குள்ள வரணுமே ஒரு சில தனிநபர்களுடைய சொத்தாக மாறுவதற்கான அபாயங்கள் இருக்கின்றது.